வணக்கம். கமலஹாசன் ஐயா தெனாலி படத்தில் ஒரு காட்சியில் சொல்லுவார், எதை பார்த்தாலும் பயமாக இருக்குன்னு. அந்த மாதிரி திமுக அரசாங்கத்துக்கு மக்களை பார்த்தாவே பயமாக இருக்குது. குறிப்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு அனுமதி கேட்டு போகிற மக்களை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. உடனடியாக கைது. எதுக்கு கைது, ஏன் கைது, எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், அதெல்லாம் கிடையாது, உடனடியாக கைது. இது எப்படின்னு எங்களுக்கு புரியல. மக்கள் ஆட்சியில் வந்து நின்றுக்கிட்டு உங்களுக்காக நாங்கள் சேவை செய்ய வரோம், எங்களை நம்பி வாக்கு செலுத்துங்க, அவங்க வாக்கை வாங்கி அவங்க கட்டுற வரி பணத்துலேருந்தே சம்பளத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு எதிராகவே ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கீங்க. இது எப்படி அந்த மக்கள் அரசாங்கமாக இருக்கும், மக்கள் ஆட்சியாக இருக்கும்? டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்துட்டோம், நீங்கள் ஏன் அனுமதி கேட்குறீங்க? இதே தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீங்கள் எங்ககிட்ட சொன்னீங்க, நாங்கள் கட்சிகள், உங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், நீங்கள் எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க, நாங்கள் தான் குற்றவாளியை கைது பண்ணிட்டோம்லன்னு சொன்னீங்க. இப்போ டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்டு நாங்கள் தான் தீர்மானம் போட்டுட்டோம்ல, நீங்கள் ஏன் போராட்டம் நடத்துறீங்கன்னு கேட்டால் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரே இரவில் உங்களால் கரண்ட் பில் எச்சு பண்ண முடியுது, ஒரே இரவில் வரி எச்சு பண்ண முடியுது, ஒரே இரவில் பண மதிப்பிழப்பு கொண்டு வர முடியுது. ஏன் உங்களால் ஒரே இரவில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாது? டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக நாங்கள் தீர்மானம் எடுத்துட்டாங்க சட்டசபையில், டங்ஸ்டன் சுரங்கத்தை மூடுங்க, அதுக்கான உரிமையாளர்கள்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்றதுக்கான தெம்பு ஏன் திமுக அரசாங்கத்துக்கு வரமாட்டேங்குது? வரவே வராது. மக்கள் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி காவல்துறைக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், காவல்துறை காக்கி சட்டை அணிந்திருப்பது யாருக்காக? மக்கள் சேவகன், எங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு தான் காவல்துறை இருக்கோ ஒழிய ஆளுங்கட்சியோட அரசாங்கத்தோட ஏவல் துறையா நீங்க மாறக்கூடாது. நீங்க எங்களுக்கு சேவை செய்யறதுக்கு பதிலாக நீங்க அரசாங்கத்துக்கு சேவை செய்யணும்னு எதுங்க ஐயா காக்கி சட்டை கழட்டி வச்சுட்டு எந்த அரசாங்கம் ஆட்சியில இருக்கோ அவங்களோட கரவேட்டியை கட்டிட்டு வாங்க. காக்கி சட்டைக்கு தான் மக்கள் மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அதே காக்கி சட்டை இல்லாம வந்து இதே அடக்குமுறையை மக்கள் மீது ஏவுனீங்கன்னா அவங்களை அணுகிற முறையே வேறு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசாங்கத்துடனும் காவல்துறையோட கடமை. இதற்கான அனைத்து எதிர்வினைகளையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக சந்திக்கும். நன்றி.